நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக பலர் போராடியுள்ளனர். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் பலர். சுதந்திர வேள்வி தீயில் கலந்து போராடியதில் நம் தமிழகத்தை சார்ந்த பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளை பற்றியும் சுதந்திரம் தொடர்பாக தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றியும் இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர விழாவில் காண்போம். வை.மு. கோதைநாயகி பத்திரிகையாளராக நாவலாசிரியராக மட்டும் இருந்த வை.மு. கோதைநாயகி அவர்களுக்கு அன்னி பெசன்ட் அம்மையார் மூலமாக தேசபக்தர் மற்றும் சமூக தொண்டரான அம்புஜம் அம்மாளின் நட்பு ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் லோதியன் கமிஷனுக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்டும் அந்நிய துணி எதிர்ப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காகவும் வேலூர் சிறையில் அடைத்தார்கள். எழுத்தாளர் என்ற முறையில் சிறையில் உள்ள காலத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டார். சிறை கைதிகளை தனித்தனியாக சந்தித்து சிறைக்குள் அடைக்கப்பட்ட காரணங்களை கேட்டு அவற்றை நாவலாக எழுதத் தொடங்கினார். அவர்களை வன்முறை பாதையில் இருந்து திசை திருப்பி காந்திய பாதைக்குள் கொண்டு செல்ல முயன்றார். சிறையின் உள்ளே இருந்து கொண்டே சோதனையின் கொடுமை, உத்தம சீலன் ஆகிய புதினங்களை எழுதினார்.